Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் கிடையாது, ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பதினாறாம் தேதி, கிழமை சனிக்கிழமை. அதே போல் இன்றைக்கி தமிழ் மாதம் ஆடியுடைய முப்பத்தி ஓராம் நாள். இன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமியில் வரக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் அவதரித்த நாளாக சொல்லப்படுது. ஆக்சுவலி அஷ்டமியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுது. ஸோ அஷ்டமி இருந்தாவே அன்னைக்கே கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்படுது. அதனால் இன்றைக்கி அஷ்டமி இருக்குது, அதனால் இன்றைக்கே கோகுலாஷ்டமி என்று சொல்லலாம். அதே போல் நாளைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, அப்போ நாளைக்கும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு நாளுமே இன்றைக்கும் நாளைக்கும் கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டு நாளில் கிருஷ்ணரை மனமுருகி வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் கிருஷ்ணருடைய அருளால் வேண்டக்கூடிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவுள் வைத்து நிறைய ரெசிபி வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது வந்து அவுள் தான். அவுளில் வந்து எது செய்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். அதனால் அவுள் வைத்து இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் நிறைய ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய ரெசிபி அவுள் பாயாசம். அவுள் பாயாசம் எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால கிருஷ்ணருக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ அவுள் பாயாசம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சமைக்கவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட பேசிக்காக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அவுள் பாயாசம் டேஸ்ட்டாகவே ரெடி பண்ணிடலாம். இது உடம்புக்கும் ஹெல்த்தி, கிருஷ்ணருக்கு படைக்கிறதும் பலன்தான். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இன்னைக்கு கோகுலாஷ்டமி. இன்றைய தினத்தில் கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பலரும் வைத்திருப்போம். அவ்வாறு கிருஷ்ணரை அழைத்து வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணருக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்று கூறப்படுது. கிருஷ்ணருக்கு பொதுவாகவே பலகாரங்கள் என்றாலே மிகவும் பிடிக்கும். அதனால் அனைத்து விதமான பலகாரங்களையும் செய்து வைக்க வேண்டும். இதோடு கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளாக அவுள் திகழ்கிறது. இந்த அவுளை பயன்படுத்தி பல விதங்களில் பல இனிப்பு பொருட்களை செய்யலாம். இருந்தாலும் மிகவும் எளிமையான சுவையில் அவுள் பாயாசம் எப்படி செய்யணுங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் அவுள் பாயாசம் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சு மறக்காமல் இன்றைக்கி செய்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு அவுள் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். முதல்ல அவுள் பாயாசம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
வெள்ளை அவல் ஒரு கப், சர்க்கரை அரை கப், தண்ணீர் கால் கப், காய்ச்சிய பால் ஒரு கப், பொடியாக நறுக்கிய தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், முந்திரி ஒரு டேபிள் ஸ்பூன், திராட்சை ஒரு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் கால் ஸ்பூன், பச்சை கற்பூரம் கடுகளவு, நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வைத்து எப்படி பால் பாயாசம் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சாரி, அவல் பாயாசம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இப்போ செய்முறை சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வெள்ளை அவலை எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. பிறகு ஒரு முறை தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி ஊற விட்டுருங்க. ஊற விடுறதுனா சிறிதளவு மற்றும் தண்ணீர் ஊற்றி அதை மூடி போட்டு பத்து நிமிடம் ஊற வைக்கணும். இப்பொழுது அடுப்பில் ஒரு குக்கரை எடுத்து வைத்து கொள்ளுங்க. அதில் சர்க்கரையை சேர்த்து நன்றாக கலந்து விடுங்க. சர்க்கரை நன்றாக கரைந்து நிறமாறும். அவ்வாறு நிறமாறிய பிறகு அடுப்பை அணைத்து விடுங்க. பிறகு அதில் தண்ணீர், பால் போன்றவற்றை ஊற்றி நன்றாக கலந்துருங்க. பிறகு ஊற வைத்திருக்கக்கூடிய அவளையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்க. இப்பொழுது அடுப்பை பற்ற வைத்து அந்த குக்கரை வைத்து குக்கருடைய மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்து விட்டுருங்க. ஒரு விசில் வரும் வரையும் விட்டுருங்க. ஒரு விசில் வந்ததும் அடுப்பில் இருந்து இறக்கி விடுங்க. விசில் போனதும் மூடியை திறந்து பார்த்தால் அவல் பாயாசம் தயாராக இருக்கும். இதற்கு கூடுதல் சுவை சேர்க்கக்கூடிய வண்ணம் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதை அடுப்பில் வைத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெய் ஊற்றுங்க. நெய் உருகியதும் அதில் பொடியாக நறுக்கி வைத்திருக்கக்கூடிய தேங்காயை போட்டு நன்றாக வறுத்துருங்க. தேங்காய் நேரம் சிறிது மாறியதும் முந்திரி அதனோடு சேர்த்து சிவக்க வறுத்து கொள்ளுங்க. இவை இரண்டுமே நன்றாக சிவந்த பிறகு இதை எடுத்து அப்படியே தயார் செய்து வைக்கக்கூடிய அந்த பாயாசத்தில் ஊற்றி விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் நெய்யவும் திரும்பவும் அதே தாளிப்பு கரண்டியில் போட்டு நெய் உருகியதும் நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய திராட்சை போட்டு அதை நன்றாக பொரிந்ததும் அதையும் எடுத்து நெய்யோடு பாயாசத்தில் ஊற்றி விடுங்க. வாசனைக்காக ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை சேர்த்து நன்றாக கலந்து விட்டால் சுவையான அவல் பாயாசம் தயாராக இருக்கும். கிருஷ்ணருக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு கிருஷ்ணருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த எளிமையான அவல் பாயாசத்தை செய்து வைத்து கிருஷ்ணருடைய அருளை பெறணுங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கோ நாளைக்கோ கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி வந்து அவல் பாயாசம் செய்து வழிபாடு செய்யுங்க. அவலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வெரைட்டி வந்து இருக்குது பேசிக்காகவே. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் சில பலகாரங்கள் செய்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னும் சில பலகாரங்கள் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவலில் வந்து வெஜிடபிள் அவல் உப்புமா செய்யலாம். அது எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை தெரிஞ்சுக்கோங்க.
அவல் ஒரு கப்பு, வெங்காயம் ஒன்று, மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூனு, கேரட் பீன்ஸ் சிறிது நறுக்கியது, கடுகு உளுத்தம்பருப்பு சிறிது, கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிது, எண்ணெய் உப்பு தேவையான அளவு. இப்போ செய்முறை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ தண்ணீரில் கழுவி வடிகட்டி ஐந்து நிமிடம் நல்லா ஊற வைத்திருங்க. வாணலி எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்து தாளிங்க. வெங்காயம் மற்றும் காய்கறிகளை போட்டு வதக்குங்க. மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து கிளறுங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ சேர்த்து நன்கு கிளறி மூடி ஐந்து நிமிடம் வைங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இது பண்ணிங்கன்னா வெஜிடபிள் அவல் ரெடி. ஸோ இன்றைக்கி கிருஷ்ணருக்கு வெஜிடபிள் அவல் கூட நீங்கள் வெரைட்டியாக செய்து வைக்கலாம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவலில் வந்து பால் அவல் வந்து செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அவல் ஒரு கப், பால் ஒரு கப், சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை, முந்திரி திராட்சை சிறிது, நெய் ஒரு ஸ்பூன். இதை வைத்து இந்த இதை ரெடி பண்ணலாம். எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ வெறும் வாணலியில் வாசனை வர வரைக்கும் வருங்க. அதுக்கப்புறம் பால் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை ஏலக்காய் தூள் சேருங்க. நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து பரிமாறினீங்கன்னா இந்த அவுள் வந்து ரெடி, பால் அவுள். ஸோ பால் அவுள் வந்து கிருஷ்ணருக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா கிருஷ்ணருக்கு பிடித்த பொருளில் வந்து அவளும் இருக்குது, பாலும் இருக்குது. அப்போ ரெண்டையும் சேர்த்து பால் அவல் செய்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் மூணாவது நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெமன் அவல் கூட செய்யலாம். லெமன் அவல் எப்படி செய்யலாங்கிறதுக்கான இதை வந்து சொல்கிறேன். லெமன் அவல் எப்படி செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்: ஃபஸ்ட்டு அவல் ஒரு கப்பு, எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு பச்சை மிளகாய் தாளிக்க, வெங்காயம் ஒன்று, அப்புறம் உப்பு மஞ்சத்தூள், இதெல்லாம் தேவையான அளவு. ஸோ இப்போ செய்முறை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவளை வந்து தண்ணீரில் கழுவி பத்து நிமிடம் நல்லா ஊற வைங்க. அதுக்கப்புறம் வாணலி எடுத்து எண்ணெய் ஊற்றி தாளித்து அதில் வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து அவல் சேருங்க. இறுதியாக எலுமிச்சை சாறு சேர்த்து கிளறுங்க. தேவையானால் பூண்டு சட்னியோடு பரிமாறினால் சூப்பராக இந்த அவலும் நல்லாயிருக்கும். இதுவும் அவலில் ஒரு ஒன் ஆஃப் the variety, இதையும் நீங்கள் செய்யலாம். அப்புறம் தீய அவளுங்கிற மாதிரி ஒன்று இருக்குது, அதையும் இன்றைக்கி வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அவல் ஒரு கப்பு, நெய் ஒரு ஸ்பூன், வெல்லம் ஒரு அரை கப்பு, தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற செய்முறை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். அவளை நன்கு கழுவி உலர வைங்க. அப்புறம் வெல்லம் சிறிது தண்ணீரில் கரைத்து வடிகட்டுங்க. அவளோடு தேங்காய், வெள்ளைசாறு, ஏலக்காய் சேர்த்து கிளறுங்க. சிறிது நெய் ஊற்றி வாசனை வரும் வரை வதக்குங்க.
அது வதக்குனதுக்கப்புறம் வாசம் வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டிங்கன்னா தீ அவல் ரெடி. ஸோ அவலில் இந்த வெரைட்டியும் இன்றைக்கி கிருஷ்ணருக்கு வைக்கலாம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஆரோக்கியம் தரக்கூடிய அவலில் இந்த மாதிரி பல பலகாரங்கள் பண்ணலாம். ஸோ இந்த பலகாரங்கள் நீங்கள் பண்ணுறதுனால எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலகாரங்கள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவளில் என்னென்ன வெரைட்டியெல்லாம் செய்து பயன்பெறணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் பார்க்கட்டும். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவளில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு பண்ணி கண்டிப்பாக பயன்பெறட்டும். ஸோ நம்ம தான் சாப்பிட போகிறோம், ஹெல்த்தியாக சாப்பிட்ணுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.